இறைவன் முன்னாடி யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பேதம் இல்லை என்பதற்காக வருடத்தில் ஒரு முறை அந்த சிவாலயங்களில் அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்து அவர்கள் கையாலேயே பால், தயிர், தேன் எல்லாம் கொடுத்து அபிஷேகம் பண்ண வைக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திங்க. ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் இந்த வாய்ப்பு வருமா? வருடத்தில் ஒரு முறை தான் வரும். உண்மையிலே அந்த பாக்கியம் இருக்கிறவங்க தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். அந்த பிரார்த்தனை இருக்கிறவங்க தான் வர முடியும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இறைவன் அழைக்கணும் உங்களை, நான் அழைப்பதில்லை. இறைவன் உங்களை கூப்பிடுறார். இறைவன் கணக்குப்படி தவறு தவறு தான், சரி சரிதான். ஆனால் ருத்ராட்சம் என்பது உங்களுடைய கவனத்தை, இறை ஆற்றலை, இறை சிந்தனையை உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஊண்டுதலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நாளடைவில் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மாறிடுவீங்க. அதற்காக தான் இந்த ருத்ராட்சத்தை கட்டி விடுகிறோம். அதுவும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது ஒரு இரண்டாயிரம் பேருக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ருத்ராட்சம் கட்டி விடுறதுக்கு. உலகெல்லாம் உணர்ந்துவதற்கரியவன் நில உலகாவிய நீர்மொழி மேவியன் அழகில் ஜோதினம் பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு வருகின்ற மகா சிவராத்திரி. மாதம் மாதம் சிவராத்திரி வரும். வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதத்திலே வரக்கூடிய சிவராத்திரி. கோச்சாரத்திலே சூரியன் கும்பத்திலே வரக்கூடிய மாதம் மகா சிவராத்திரி வரும். அந்த மகா சிவராத்திரி அன்று நாம் சென்னையிலே வண்டலூர் அருகில் உள்ள கண்டிகை என்ற ஊர் கிராமம் பக்கத்திலே வேங்கடமங்கலம் என்ற ஒரு கிராமத்தில் என்னுடைய பதினைந்து வருடத்திற்கு மேலாக நான் நெருங்கி பழகி கொண்டு வருகின்ற என்னுடைய நண்பரும் என்னுடைய அண்ணனுமான கண்ணன் அவர்கள் தலைமையில் கடந்த இருபது ஆண்டுகளாக மகா சிவராத்திரி மிக சிறப்பாக அந்த கோயிலில் வந்து கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கி நடத்திட்டு வராரு. இப்போ அந்த கோயிலை பற்றி நான் பேச வேண்டும் என்றால் ஒரு வீடியோவில் ஒரு இருபது நிமிஷத்தில் நம்மளால் பேச முடியாது. ஏன்னா ரெண்டு சிவன் ஆலயங்கள் இருக்கிறது. இரண்டு சிவலிங்கங்களுமே கண்ணன் அவர்களின் கைகளால் பூமியிலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது எதர்ச்சியாக சாலையிலே கடந்து செல்லும்போது காவாயில் அந்த சிவலிங்கம் இருந்து அதிலிருந்து எடுக்க தோண்டி எடுக்கப்பட்ட சிவலிங்கம் அதீத சக்தி வாய்ந்த சிவலிங்கம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய இடம்தான் வேங்கடமங்கலம். அதாவது மேடவாக்கம் பக்கத்தில் மாம்பாக்கம் போகிற வழியில் பொன்மார்னு ஒரு ஊர் வரும். அதிலிருந்து வலது புறம் திரும்பினீங்கன்னா வேங்கடமங்கலம். இந்த வண்டலூர் சைடிலிருந்து வரவங்க கண்டிகை வழியாக வரலாம். இந்த இரண்டு சிவாலயங்களிலும் இருபது வருடங்களாக கண்ணன் அவர்களுடைய கடுமையான முயற்சியில் இன்று மிகப்பெரிய அளவில் வெற்றி காண பல ஊர், பல கிராமங்கள், பல மாவட்டங்களிலிருந்து அந்த மக்கள் வந்து வருடத்தில் ஒரு முறை அவர்கள் கையால் அபிஷேகம் செய்கின்ற ஒரு பாக்கியம் இந்த சிவன் கோயில் இருக்கு. இறைவன் முன்னாடி யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பேதம் இல்லை என்பதற்காக வருடத்தில் ஒரு முறை அந்த சிவாலயங்களில் அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்து அவர்கள் கையாலேயே பால், தயிர், தேன் எல்லாம் கொடுத்து அபிஷேகம் பண்ண வைக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திங்க. ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் இந்த வாய்ப்பு வருமா? வருடத்தில் ஒரு முறை தான் வரும். உண்மையிலே அந்த பாக்கியம் இருக்கிறவங்க தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். அந்த பிரார்த்தனை இருக்கிறவங்க தான் வர முடியும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இறைவன் அழைக்கணும் உங்களை, நான் அழைப்பதில்லை, இறைவன் உங்களை கூப்பிடுறார். அனைவரும் வந்து அவசியம் கலந்து கொண்டு உங்கள் கையால் அபிஷேகம் செய்யுங்கள். தயவு செய்து இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டு விடாதீர்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அனுகிரகம். அது மட்டும் இல்லாத அன்று இரவு இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி இரவு ஆன்மீக சொற்பொழிவு, ஜோதிடம் சார்ந்த, வாஸ்து சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கு மக்களிடத்தில் இரவு முழுவதும் நாம் ஒரு அந்த ஆலயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் இரவு முழுவதும் சொற்பொழிவு, கேள்வி பதில் நிகழ்ச்சி பண்ணுறோம். அதில் கலந்துக்குங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நாம் ருத்ராட்சம் கட்டிவிட போகிறோம் நம்ம கைகளால். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், சார் ருத்ராட்சம் கட்டிக்கணும்னு எனக்கு கூட ஆசை இருக்குது, ஆனால் நான்வெஜ் சாப்பிட்லாமா, இல்லற வாழ்க்கை வாழலாமா, தீட்டு காரியங்களுக்கு நம்ம வந்து கலந்து கொள்ளலாமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதாவது எதெல்லாம் நம் முன்னோர்கள் நூலில் வந்து ரொம்ப சிறப்பாக குறிப்பிட்டிருப்பாங்க. காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சாரியம் என சொல்லக்கூடிய ஐந்தும் இறை வழிபாட்டின் பொழுது உன்னுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய ஒரு சக்தி படைத்தது. காமமாகட்டும், குரோதமாகட்டும், இது வருடமே குரோதி வருடம்.
அப்போது காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சாரம் என சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு மனிதனுடைய தெய்வீக வழிபாட்டில் கவனத்தை சிதைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றதனால் அதை தீட்டாக நம் மனிதர்கள் குறிப்பிட்டார். சரிங்களா? அதனால் ருத்ராட்சம் அணிந்து கொண்டு நீங்கள் வந்து தீட்டு காரியங்களுக்கு செல்லலாமா, நான்வெஜ் சாப்பிடலாமா, இல்லைனா இல்லற வாழ்க்கையில் இருக்கலாமா, இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க ருத்ராட்சம் கட்டின்னு செய்யக்கூடாது. அப்போ ருத்ராட்சம் கட்டாமல் செஞ்சால் அது தப்பு இல்லையா? தப்பு எப்போ செஞ்சாலும் தப்பு தானே. நான் வந்து சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவேன்னா ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டாலும் தப்பு தான், சனிக்கிழமை சாப்பிட்டாலும் தப்பு தான். தப்பு தப்பு தான். தப்புல எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு ரூபா திருடினாலும் திருடு தான், கோடி ரூபாய் திருடினாலும் திருடு தான். பேர் வந்து திருடு தானே கண்டி. அதில் ஒரு ரூபா திருடு, ஆயிரம் ரூபாய் திருடு, கோடி ரூபாய் திருடு என்பது கிடையாது. இறைவன் கணக்குப்படி தவறு தவறு தான், சரி சரிதான். ஆனால் ருத்ராட்சம் என்பது உங்களுடைய கவனத்தை, இறை ஆற்றலை, இறை சிந்தனையை உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஊண்டுதலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நாளடைவில் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மாறிடுவீங்க. அதற்காக தான் இந்த ருத்ராட்சத்தை கட்டி விடுகிறோம். அதுவும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது ஒரு இரண்டாயிரம் பேருக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ருத்ராட்சம் கட்டி விடுறதுக்கு. அது வந்து நாங்கள் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன் ஹவர்லேயே காலி ஆகலாம், ரெண்டு ஹவர்லேயும் காலி ஆகலாம். வெளியூர்லேருந்து வரவங்க என்னங்க சார் நீங்கள் சொன்னீங்க ருத்ராட்சம் கட்டி வரேன்னு வந்தோம், இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாதீங்களே கேட்காதீங்க. அப்படி ருத்ராட்சம் கட்டிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கொஞ்சம் ஒம்பது மணிக்கெலாம், ஏழு மணியில் கூட நீங்கள் அசம்பிள் ஆகிடுங்க, தப்பு இல்லை. ஒரு நாள் இரவு சிவனுக்காக நீங்கள் செலவிடுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. நம்ம கட்டக்கூடிய ருத்ராட்சங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த ருத்ராட்சத்தை முதல் முதல்ல இப்போது என் தம்பிக்கு நான் கட்டி விடுறேன். அதன் பிறகு நீங்கள் அனைவரும் வந்து வரிசையாக மகா சிவராத்திரி நின்று சிவனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு ஆன்மீக சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவராக வரிசையாக நின்று தயவு செய்து ஒத்துழைத்து எங்களுடைய அணிக்கு ஒத்துழைத்து வரிசையில் நின்று ருத்ராட்சத்தை கட்டி கொள்ளுங்கள். இது ருத்ராட்சம் நான் கட்டலை, இறைவன் உங்களுக்கு கொடுக்கிறார். கொடுப்பதற்கு ஒரு ஆளை நியமிக்கிறார், ஒரு கருவியாக என்னை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வர வேண்டும். தொல்லை இரும்பிறவி சூழும் தழை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் திருவாசகம் எனும் தேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், தேன்னா வந்து பார்த்தீங்கன்னா நோய்க்கு மருந்து தேன் தான். ஆதி காலத்தில் ஆதி காலத்தில் நோய்க்கு மருந்து தேன் தான். ஆனால் தேன் வந்து இனிக்கும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு உணவில் அறுசுவை இருக்க வேண்டும், துவர்ப்பு இருக்கணும், கசப்பு இருக்கணும் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாத்தையுமே ஒரே ஒரு விஷயம் தேன் அடித்து முறிச்சிடும். அதேமாரி தான் திருவாசகம், சிவபுராணம்லாம் என்ன பண்ணும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அது வந்து விடை தரும் என்பது தான் இந்த திருவாசகம் சொல்வது, திருமுறை சொல்வது எல்லாமே. நம்மளுடைய நாயன்மார்கள் அவர்களுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் படித்து பாருங்கள். கொடுத்த துணியை திருப்பி சரியாக கொடுக்க முடியாதுன்னு ஒருத்தவர் தன் உயிரை விட்டு விட்டார்.
புரியுதுங்களா? கொடுத்த துணியை துவைக்கும் போது கிழிஞ்சிருச்சான். அதை வந்து சரியாக நம்ம திருப்பி கொடுக்க முடியலையேன்ற ஒரு வருத்தத்திலே அவர் கல்லில் பாறையில் போய் முட்டிக்கிட்டார். அவருக்கு அப்படியே மோட்சம் கொடுத்தார் சிவபெருமான். எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி நாம் ரொம்ப ஒரு நியம நிஷ்டைகளுக்கு உட்பட்டு தான் இதை கட்டிக்கொள்ள வேண்டும் வேண்டும் அப்படின்னு கிடையாது. இதை கட்டிக்கிங்க, இறைவன் உங்களை நியம நிஷ்டைக்கு உள்ளே கொண்டு வந்துடுவார். அது உங்களுக்கே தெரியாமல் உங்களை உள்ளே கொண்டு வந்துடுவார். இந்த ருத்ராட்சத்தை முதல்ல என் தம்பிக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு முதல்ல என் சகோதரருக்கு நான் கட்டி விடுறேன். வருகின்ற மகா சிவராத்திரி என்று இரண்டாயிரம் பேருக்கு நம்ம வந்து ருத்ராட்சம் கட்டிவிட போகிறோம். அதனால் அதில் முதல் ருத்ராட்சமாக என் சகோதரருக்கு, என் தம்பிக்கு நான் இப்போ கட்டிவிட போகிறேன். இறைவனுடைய அனுகிரகத்தால் வருகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பக்த கோடிகளுக்கும் சிறப்பான முறையிலே ருத்ராட்சம் கட்ட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து அதில் முதல் ருத்ராட்சமாக, இது சாதாரண ருத்ராட்சம் அல்ல, இது வந்து இறைவன்கிட்ட வச்சு பூஜை செய்து மக்களுடைய இருள் சேர் இரு வினயம் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அதாவது மெய்ஞானம் அஞ்ஞானம் ரெண்டுக்குது. அதனால் உங்களுக்கு மெய்ஞானம் வேணுமா அஞ்ஞானம் வேணுமான்னு நீங்கள் சற்று சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நிச்சயமாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மாயை திரைகளை விலக்கி ஞானம் பெற்று பிணி நோய் கடனிலிருந்து வெளியே வந்து மாபெரும் வெற்றி சாதனை புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டி இதில் முதல் ருத்ராட்சம் இன்னைக்கு பிள்ளையார் சுழி போட்டு இன்னைக்கு என் தம்பிக்கு சகோதரருக்கு கட்டி விடுறேன். இதே மாதிரி வருகின்ற இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி அன்று வேங்கடமங்கலம் சிவன் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் கட்ட போகிறோம். இது ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ வந்துடுங்க. இறைவனுடைய அனுகிரகத்தால் அனைவருக்கும் வெற்றி கிடைக்க வேண்டும். உலகளாம் உணர்ந்துவதற்கரியவன் நில உலகாவிய நீர்மொழி மேவியன் அலையில் ஜோதினம் பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, வாகம் என்னுருவானாய் போற்றி, அண்ணாமலையண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், ஜோதிடம் வாஸ்து எண்கணிதத்தை தாண்டி இந்த உலகத்தில் ஒரு சக்தி மேலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சக்தி தான் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் தாண்டி நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இறைவன்கிட்ட சரணாகதியான வழிபடக்கூடாது, சரணாகதியாக வேண்டும் என்று சொல்வேன். நிச்சயமாக இந்த மகா சிவராத்திரி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அனைவரும் வாரீர், இறையருள் பெறுவீர். அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அரோரா.
அரோகரா, அரோகரா, அரோகரா.